பாரத பண்டிகைகள் அனைத்தும் ஆன்மீகத்தையும் அறிவியலையும் அடிப்படையாக கொண்டு நமது முன்னோர்களால் வடிவமைக்கப்பட்டது. ஈடு இணையற்ற இதன் சிறப்பை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக பல நூறு தலைமுறைகள் வாழ்ந்து உலகிற்கு உணர்த்தி இன்றும் பின்பற்றி வருகிறோம். கோடி நன்மைகளை பெற கூடி வாழ தேவையான பண்புகளை மனித மனங்களில் ஆழமாக பதிய வைப்பதே பாரதிய பண்டிகைகளின் நோக்கம். ஊடகங்களாலும் விளம்பரங்களாலும் இன்று சமுதாய மனங்களில் திணிக்கப்பட்டு வரும் ஆங்கில புத்தாண்டின் வரலாற்று பின்னணியும் அதனால் உலகின் மூத்த குடியென்று போற்றப்படும் தமிழ் குடியில் ஏற்படும் சிதைவுகளும் கண்டிப்பாக ஆய்வு செய்யப்பட வேண்டியவையே. ரோம் நாட்டு விவசாயிகளின் தேவைக்கு ஏற்ப கால மாற்றங்களை கணக்கிட நிலவை மையமாக கொண்டு கிமு 732 ரோமானியர் கேலண்டரை வடிவமைத்தனர். 304 நாட்களை கொண்ட ஆண்டு சந்திரன் மையமாக கணிக்கப்பட்ட 10 மாதங்களை மட்டுமே கொண்டதாக இருந்தது. மாஸ் தேவதையின் பெயரில் மார்ச்சில் துவங்கும் ஆண்டு, அபிரோடிட் தேவதையின் பெயரில் ஏப்ரல், my தேவதையின் பெயரை கொண்டு மே, ஜூனோ தேவதையின் பெயரில் ஜூன், ஜானஸ் தேவதையின் பெயரில் ஜனவரி, பெப்ரூஸ் தேவதையின் பெயரில் பிப்ரவரி, தொடர்ந்து 7வது மாதத்தை சமஸ்கிருதத்தில் சப்தம் என்பதை கொண்டு செப்டம்பர், 8ஐ குறிக்கும் அஷ்டம் என்பதற்கு அக்டோபர், 9ஐ குறிக்கும் நவம் என்பதற்கு நவம்பர், 10ஐ குறிக்கும் தசம் என்பதற்கு டிசம்பர் என 10 மாதங்களை அமைத்தனர். கிமு 46 ரோமை ஆண்ட ஜூலியஸ் சீசர் பாரத கால அட்டவணையை கண்டு ஆண்டிற்கு 365 நாட்களாக விரிவாக்கினார். அவர் பெயரில் ஜூலை என்றும் அவரது தந்தை அகஸ்திய சீசரின் பெயரில் ஆகஸ்ட் என்றும் 2 மாதங்களை இணைத்து 12 மாதங்களாக ரோம் காலண்டரை மாற்றி அமைத்தான் ஜூலியஸ் சீசர். கிறிஸ்தவ மத விழாவான ஈஸ்டரை கொண்டாடும் வசதிக்காக போப் 13வது கிரிகோரி 1582ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 10 நாட்களை நீக்கி 4ஆம் தேதிக்கு அடுத்து 15ஆம் தேதி என்று மாற்றி அமைத்தார். ஆண்டின் துவக்கம் மார்ச்சிலிருந்து ஜனவரிக்கு மாத்தினதும் போப் கிரிகோரியே. எந்த அறிவியல் பின்னணியும் இல்லாத பண்பு பதிவுகளும் உட்கொள்ளாத கிறிஸ்தவ மதத்தின் வசதிக்காக மட்டுமே அமைக்கப்பட்ட மாற்றங்கள் கிரிகோரியன் கேலண்டர் மூலம் நமது வாழ்வில் புகுத்தியது ஆங்கிலேய அரசு. அந்நிய ஆங்கிலேய ஆக்கிரமிப்பாளர் நம்மீது திணித்த அடிமை சின்னம் ஜனவரி 1. 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த வேதங்களின் பகுதியான ஜியோதிஷம் இயற்கையின் 5 விதிகளை ஆய்ந்து அறிவியலையும் ஆன்மீகத்தையும் கலந்து வழங்கிய காலத்தை வென்று நிற்கும் காலண்டர் பஞ்சாங்கம். திதி, நட்சத்திர, யோகம், கரணம், வாரம் ஆகிய 5ஐ கொண்ட பாரத பஞ்சாங்கம் தேசம் முழுவதும் வாழும் மக்களின் வாழ்க்கையில் இரண்டர கலந்து பல்லாயிரம் ஆண்டுகளாக நிலைத்து நிற்கிறது. அலுவலகங்களிலும் வணிகங்களிலும் நமது நிர்வாக வசதிக்கு ஏற்ப பயன்படுத்தி வரும் அனைத்தையும் வாசலுக்கு வெளியில் பயன்படுத்தும் காலணி போல் கழற்றிவிட்டு வீட்டிற்குள் நாம் பெருமையுடன் ஹிந்துவாக வாழ்வோம். உலகின் மூத்த நாகரிகமான பாரத நாகரிகத்தை சார்ந்தவன் என்னும் பெருமையுடன் வாழ்வோம் என அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறது.